ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருப்பாவை என்கிற திவ்ய கிரந்தத்திலே ஓரொரு பாசுரத்தினுடைய முக்கிய தாத்பரியாம்சத்தை பார்த்து கொண்டு வருகிறோம் தினமும் நாம். அதிலே இன்றைய தினம் அமைந்திருக்கிற பாசுரம் கீழ்வானம் வெள்ளென்னு என்கிற பாசுரத்தினுடைய தாத்பரியாம்சத்தை பார்க்கணும். கீழ்வானம் வெள்ளன்னு எரும சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்னாரை போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்னோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு என்று இதில் விழிக்கப்படக்கூடிய பெண் பிள்ளையானவள் கோது கலமுடைய பாவாய் என்கிற பெண் பிள்ளை, அதை விழித்துத்தான் இந்த வார்த்தையை கொண்டு விழித்து அந்த பெண் பிள்ளையை எழுப்புகிறார்கள். அப்ப அவளுக்கு பேர் என்ன அப்படின்னா கோதுகலமுடைய பாவை அப்படின்னே வச்சுப்போம். இப்போ இந்த பெண் பிள்ளைக்கு கோதுகலமுடைய பாவாயின்னு கூப்பிடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னால், கிருஷ்ண குதூகலமே வடிவெடுத்தவள். கண்ணனம் பெருமானுக்கு இவளை பார்த்தா ரொம்ப ஆசையா இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது திருவாய்ப்பாடியிலே கோபிமார்கள் கண்ணனாலே அனுபவிக்கப்படாதவர்கள் என்று, கண்ணனம்பெருமானுக்கு உரித்தாகாத கோபிமார்கள் என்று ஒருத்தருமே இல்லை. எப்படி அனுபவிக்கப்படுகிறார்கள், என்ன நோக்கிலே அப்படின்னால், சில பேர் வலி பாதி, சில பேர் வழக்கு பாதி, சில பேர் ஆன்று சம்சம் பாதி என்று யாருமே கண்ணனம்பெருமானாலே புஜிக்கப்படாதவர்கள் ஒருத்தருமே இல்லை என்று காட்டப்படுகிறது. வலி பாதின்னா என்ன, வழக்கு பாதின்னா என்ன, ஆன்று சம்சம் பாதினா என்ன அப்படின்னால், வலி பாதி அப்படின்னால் கண்ணனம்பெருமானுக்கு சில பெண் பிள்ளைகளை பார்த்தா அவனுக்கு பிச்சேறிடும். அவர்களை அந்த எம்பெருமான் அவர்கள் இல்லாமல் அவனால் இருக்க முடியாது என்கிற ரீதியிலே அப்படி இருக்கக்கூடிய சில பெண் பிள்ளைகள், அப்படி சில பெண் பிள்ளைகள் இருக்கா. இன்னும் சில பெண் பிள்ளைகளை கண்ணனம்பெருமான் அந்த எம்பெருமானிடத்திலே அந்த பெண் பிள்ளைகள் தனக்கும் கண்ணனுக்குமான உறவை சொல்லி எப்படிப்பட்ட உறவு அமைந்திருக்கிறது என்பதை அவனிடத்திலே சொல்லி, அதற்கு பிற்பாடு அதன் மூலமாக கண்ணனம்பெருமான் வேறு வழியின்றி ஆஹா இவர்கள் உறவை அறிந்து வைத்திருக்கிறார்கள், வழக்கு தொடுத்து விடுவார்கள், நமக்கும் அவருக்குமான வழக்கு இருக்கிறது. என்ன வழக்கு அப்படின்னால் உறவு தான் இங்க வழக்கு. அந்த வழக்கை கொண்டு அவன் சில பேரை ரட்சிக்கிறான், சில பேரிடத்திலே பிரம்மானுபவத்தை கொடுக்கிறான். சில பெண்களை அவன் பார்க்கிற போது ஐயோ இவாள்லாம் பாவம், இவாளுக்கு நம்பல்லன்னா யார் இருக்கான்ற கருணையினாலே சிலரை ஆட்கொள்கிறான். அப்ப கண்ணனும் பெருமானாலே சில பேர் கண்ணனால ஆட்கொள்ளாமல் இருக்க முடியாது, அதனால் ஆட்கொள்கிறான். சில பேர் உறவச் சொல்லி அவனை ஆட்கொள்ளும்படியாக பண்ணுகிறார்கள்.
இன்னும் சில பேர் என்ன பண்ணுகிறார்கள் அப்படின்னால், கருணையினாலே கண்ணனும் பெருமான் ஆன்று சம்சயம்னா கருணைன்னு அர்த்தம், கருணையினாலே சில பேரை ஆட்கொள்ளுகிறான். அதுல பார்க்கிற போது இங்கே இருக்கிற பெண் பிள்ளை கிருஷ்ண குதூகலமே வடிவெடுத்தவள் அப்படின்னு சொன்னால் கண்ணனும் பெருமானுக்கு இந்த பெண் பிள்ளையை பார்த்தா ரொம்ப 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 பிடிக்குமாம். ஏன் பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் இவள் ஞானி. எந்த ஞானி அப்படின்னால் கண்ணன் கீதையில காட்டுகிறான். என்ன சொல்றான் கீதையில? தேஷாம் சர்வ ஏவைதே ஞானீது ஆத்மைவ மேமதம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஞானிய ரொம்ப பிடிக்கும், ஞானிய ரொம்ப பிடிக்கும், ஞானிய ரொம்ப பிடிக்கும்னு சொல்றான். ஆனா ஞானி எனக்கு ஆத்மான்னு சொல்றான். நாலு பேரையும் பிடிக்கும். சதுர்விதா பஜந்தே மாம்னு என்ற இடத்துல ஆர்த்தன் ஜிக்ஞாசு அர்த்தார்த்தி ஞானி, இந்த நாலு பேர்ல ஞானி எனக்கு ஆத்மாவாக இருக்கிறான் அப்படின்னு கண்ணன் சொல்றான்னா கண்ணனை பிச்சேத்தக்கூடியவன் ஞானி. அப்ப இங்க ஞானின்னா யார் ஞானி? இவாளுக்கு, இந்த பெண் பிள்ளைக்கு கர்மயோகமும் தெரியாது, ஞான யோகமும் தெரியாது, வேதாந்த தாத்பரியார்த்தம் கிடையாது, பக்தி யோகமும் கிடையாது. அப்படி இருக்கிறச்சே இவளுக்கு இருக்கக்கூடிய ஞானமாவது என்ன, எப்படிப்பட்ட ஞானம் அப்படின்னு ஒரு கேள்வி. ஞானம்னா இந்த இடத்துல என்னது ஞானம்? இங்க பீஷ்மர் இல்லையா கண்ணன், அதாவது கண்ணன பெருமான் அவன் வருத்தப்படுறான், எனக்கு ஒரு ஞானி கிடைக்கவில்லையே, ஞானி கிடைக்கவில்லையே என்று வருத்தப்படுகிறான். இப்ப அந்த இடத்துல கேட்கிறா கேள்வி, இவன் என்னத்துக்கு வருத்தப்படுறான்? பீஷ்மர் ஞானி இல்லையா? கிருபர் ஞானி இல்லையா? வியாசர் ஞானி இல்லையா? இந்த ஞானிகளெல்லாம் வைத்துக்கொண்டு ஞானி இல்லையே என்று வருத்தப்படுவான் ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அங்கத்தான் நம்முடைய பெரியவர்கள் காட்டுகிறார்கள், அவன் எப்படிப்பட்ட ஞானியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான் அப்படின்னா, சுதுர்லபகா வாசுதேவ சர்வமிதி சமாத்மா சுதுர்லபகா, வாசுதேவனே எல்லாம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஞானி இல்லையேன்னு தான் வருத்தப்படுறானே வழிய, கர்மயோகம் தெரியும், ஞானயோகம் தெரியும், பக்தி யோகம் தெரியும், வேதாந்தம் தெரியும், சாஸ்திரம் தெரியும், இது தெரிஞ்ச ஞானிய அவன் எதிர்பார்க்கல. இதெல்லாம் எனக்கு கண்ணன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஞானி இல்லையே என்று கண்ணன் பெருமான் வருத்தப்பட்டான். அந்த ஞானி யார்னா ஆழ்வார்தான் கண்ணன் எதிர்பார்த்தபடியான ஞானியாக இருந்திருக்கிறார். என்ன காட்டப்படுகிறது? ருஷிஞ்சுஷாமஹே கிருஷ்ண திருஷ்ணா தத்துவ நிவோதிதம் சஹசிரசாகாம் யோத்ராட்சீத்து என்று காட்டப்படுகிறது. அப்ப கிருஷ்ண திருஷ்ணா தத்துவம், கிருஷ்ண பக்தியே வடிவெடுத்தவர் ஆழ்வார். அந்த ஆழ்வார் மேலே கண்ணனுக்கு ஏன் அவ்வளவு ஆசை அப்படின்னால், உண்ணும் சோறு, பருகும் நீர், தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன், வாசுதேவ சர்வம்னு சொல்ற ஆள் இல்லையேன்னு வருத்தப்பட்டான். ஆனால் ஆழ்வார் அவதரித்து எனக்கு எல்லாம் கண்ணன், தாரக போஷக போக்கியங்கள் எல்லாம் கண்ணன் அப்படின்னு ஆழ்வார் சொன்னார். அதனால ஆழ்வாரப்போல ஞானிதான் கோதுகலமுடைய பாவாய் என்கிற இந்த பெண் பிள்ளை. இவளை கண்டால் கண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் பிடிக்கும் என்னால் இவள் கண்ணனே தனக்கெல்லாம் என்று இருக்கக்கூடியவள். அதனால கண்ணனும் பெருமானுக்கு குதூகலத்தை விளைவிக்க கூடியவளாக இருக்கிறாள். அதனால்தான் ஆழ்வார அந்த கண்ணன் எவ்வளவு தூரம் ஆசைப்பட்டான் அப்படின்னால், வைகலும் வெண்ணை கைகலந்துண்டான் பொய்கலவாது என் மை கலந்தானே. வெண்ணெய் மேல இருக்கக்கூடிய ஆசை மொத்தத்தையும் எம் மேல வச்சுட்டான். வெண்ணெய் மேல எவ்வளவு ஆசை இருந்தா அதை திருடி தின்றுபன். அப்படிப்பட்ட ஆசையை, அதன் மேல் வைத்த ஆசையை என் மேல் வைத்து விட்டான் அந்த எம்பெருமான். செஞ்சொற்கவிகாள் உயிர்காத்தாட்செய்மின் திருமாலிரும் சோலை வஞ்சக்கள்வன் மாமாயன் மாயக்கவியாய் வந்து என் நெஞ்சும் உயிரும் உள்கலந்து நின்னார் அறியா வண்ணம் என் நெஞ்சும் உயிரும் அவையுண்டு தானேயாகி நிறைந்தானே என்று ஆழ்வார் மனசுல திருமேனில நிறைந்திருக்கிறான். திருமாலிரும் சோலைமலையே திருப்பாற்கடலே என் தலையே திருமால் வைகுந்தமே தன் திருவேங்கடமே எனதுடலே என்று ஆழ்வார் காட்டுகிற படி உகந்தருளின நிலங்களிலே வைக்கக்கூடிய ஆசையெல்லாம் இவருடைய சரீரைக்க தேசத்திலே, இவருடைய சரீரத்துல வச்சான். திருமாலிரும் சோலைமலையே திருப்பாற்கடலே என் தலையேன்னா திருமாலிருஞ்சோல மலையிலும் திருப்பாற்கடலிலும் வைக்கக்கூடிய ஆசைய இவர் சிரசிலே வைத்திருக்கிறான். திருமால் வைகுந்தமே தன் திருவேங்கடமே எனதுடலேன்னா அந்த திவ்யதேசங்கள் இருக்கிற ஆசைய இவர் உடலிலே வைத்திருக்கிறான் என்று காட்டப்படுகிறது. ஆழ்வாரிடத்துல வந்து இதே திருமேனியோட அந்த எம்பெருமான் ஆழ்வாருடைய இந்த பாஞ்ச பௌத்திகமான திருமேனியோடையே பரமபதத்துக்கு எழுந்துருள பண்ண வேண்டும் என்று ஆசைப்பட்டான். ஏன் அப்படின்னால் வேர் சூடும் அவர்கள் மண்பற்று கழற்றாதார் போலே ஞானியை விக்கிரகத்தோடே ஆதரிக்கும். வேரை சூடுபவர்கள், இந்த வேர் வெட்டி வேர் முதலான வேர்கள் இருக்கிறது, இந்த வேர்ல வாசனை வரும். அந்த வேர்ல மணலும் ஒட்டின்னு இருக்கும், மண்ணும் ஒட்டின்னு இருக்கும், கொஞ்சம் களிமண். ஆனா மண்ணை தட்டிட்டு தலையில வச்சுக்கிறாளான்னா மண்ணோட சில பேர் வச்சுப்பா. ஏன் வச்சுக்கிறான்னா இந்த வேர்ல இருக்கிற வாசனை மண்ணிலும் இறங்கி இருக்கும், அதனால் மண்ணோடு வைத்துக் கொள்ளுகிறார் போலே ஆழ்வார், இந்த ஆழ்வார் ஞானியான ஆழ்வாரை நமக்கு தந்தது இந்த திருமேனி என்றோ, அதனால் இதே திருமேனியோட எழுந்துள்ள வேணும் என்று ஆழ்வாரிடத்துல கெஞ்சினாம் பெருமான். ஆனால் அவர் மங்க ஒட்டு மாமாயை என்று வேண்டாம், என்னால வர முடியாது, பொங்கைம்புலனும் பொறியைந்தும் கருமேந்திரியம் ஐம்பூதம் இங்கி உயிரே பிரகிருதி மானாங்கார மனங்களே என்று இந்த தேகத்தினுடைய தோஷத்தை அந்த எம்பெருமானுக்கே அறிவித்திருக்கிறார் ஆழ்வார் என்று காட்டப்படுகிறது. அப்படி ஞானியின் மேலே அவ்வளவு ஆதரம் அந்த எம்பெருமானுக்கு.
இந்த ஆழ்வார் என்ன பண்ணுகிறார்னா, அந்தாமத்தன்பு செய்து என் ஆவிசேர் அம்மானுக்கு என்று காட்டப்படுகிறது. பராபதத்திலே வைக்கக்கூடிய ஆசை அனைத்தையும் ஆழ்வாரிடத்திலே வைத்திருக்கிறான் அந்த எம்பெருமான் என்று சொல்லப்படுகிறது. அப்ப ஆழ்வார் மேல அவ்வளவு ஆசை அந்த எம்பெருமானுக்கு என்று சொல்லுகிறார்கள் நம் பெரியவர்கள். அது ஆழ்வாருடைய அகச்சான்றிலே ஆழ்வாருடைய திருவாக்கிலேயே வந்திருக்கிறது. என்னால் இப்படிப்பட்ட ஒரு ஞானியத்தான் கோது கலமுடைய பாவாய் என்று காட்டுகிறார்கள். அப்படி ஞானியினுடைய வைபவம், எந்த ஞானி அப்படின்னால் தனக்கு கண்ணனே எல்லாம் என்று தாரக போஷக போக்கியங்கள் எல்லாம் கண்ணன் என்று இருக்கக்கூடிய ஞானியான பெண் பிள்ளை அவள்தான் கோதுகலமுடைய பாவாய். அந்த ஞானியின் வைபவம் இப்பாசுரத்தாலே காட்டப்பட்டிருக்கிறது. அடுத்த பாசுரத்தாலே நாளைய தினம் அனுபவிப்போம் என்று சொல்லி அமைகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ.